அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நடக்கும் நல்லவையின் மூலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன். நடக்கும் நல்லவை மூலம் கடவுள் இருக்கிறார் என உணரும் நேரம். நடக்கும் நல்லவை மூலம் கடவுள் இருக்கிறார் என உணரும் நேரம். ஒரு வித்தியாசமான அறிவுறுத்தல் வருது. நீங்கள் ஒரு குழப்பம், ஏன்னா அஷ்டம சனி படுத்தும் அண்டு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஒரு சிக்கல், பிரச்சனை, உடம்பு சரியில்லை, பயம், குழப்பம், லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிலாம் ஒரு மாதிரி குழம்புறதா. நினச்சதில் நடக்காது, நினைக்காததில் நடக்கும். அந்த மாதிரி இந்த இது நல்லபடியாக வரும்னு நினைப்பீங்க, அது சொதப்பும். என்னமோ வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணும்னு செய்வீங்க. அதில் அபரிமிதமாக நன்மைகள், அப்படி ஒரு திருப்தி, அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும், லாபத்தை கொடுக்கும். அதனால தான் நான் நடக்கும் நல்லவை மூலம் கடவுள் இருக்கிறார் என உணரும் நேரம்னு போட்டிருக்கேன். நீங்கள் என்னதான் பயம் குழப்பத்தில் இருந்தாலும் நல்லவைகள் நடக்கும் கண்டிப்பாக. கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் அதை சொல்லுவாங்கல்ல, கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த ஒரு ஃபீல், அந்த உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லன்னு தாங்க சொல்ல முடியும். கொஞ்சம் திமிரா பேசுறது, கொஞ்சம் விரயம் வர்ற மாதிரி பண்ணுறது, இப்படி தான் நெகட்டிவாக தான் அது பலனை கொடுப்பார். அது யார்? ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்கள்ட்ட தான் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி முறிவு, பிரிவு, சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் வேண்டும். ஆனால் உங்கள் லக்னத்தில், உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்கார்.
ஆனால் அவர் நீச்ச கதியில் உட்கார்ந்திருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அதிர்ஷ்டம் தேடி வரும், நல்ல தொழில் வாய்ப்புகள் தேடி வரும், அந்தஸ்து மரியாதை தேடி வரும். அப்போதானே கடவுள் இருக்கிறார்னு உணர முடியும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி அதிர்ஷ்டத்திற்குரியவன், புத்திக்குரியவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். அதனால் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு. ஸோ உங்களுக்கு இதில் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, நல்லா இருக்காது. இந்த ஆள் நல்ல ஆளுன்னு நினைப்பீங்க, அது அவருக்கு வேறு மாதிரி இருப்பார். இப்படி ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இந்த நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கறதால உங்களுக்கே தெரியாது, அது பிரம்மாண்டமான நன்மைகள் லாபத்தை கொடுக்கும். நீங்கள் பயத்தோட குழப்பத்தோட புத்தி தடுமாற்றத்தில் அப்படிதான் அக்செப்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. ஸோ 5, 10 கூடையவன் லக்னத்திலேயே இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன்கிற மாதிரி நீங்கள் பந்தா விடலாம். ஒரு மற்றவங்க சூழல் சரியில்லை, அஷ்டம சனி, அந்த குருவும் வக்ரம் பெற்று போயிருக்கார், ராகு கேதுவும் பரவாயில்லைங்கிற இடத்துல தான் இருக்கார் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்துட்டு பயத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு நல்லவை நடக்கும். அப்போ தான் எப்போ கடவுள் இருக்கார்ப்பா, கடவுள் காப்பாற்றி விட்டார்ப்பா, எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மாதிரி ஆகும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் செவ்வாய் போன்று வேலை பார்க்கக்கூடியவர், நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு முயற்சி, ஒரு அது மெடிடேட் பண்ணிட்டா தான் அது நடக்கும். இல்லாட்டி முயற்சிகளில் ஆராய்ச்சி, ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணி தடுமாற்றம், குழப்பம், பயந்துக்கிட்டு வித்ட்ரா பண்ணிடுறது. ஏன்னா பொதுவிலேயே கடக லக்னம் அந்த கடகராசி அன்புள்ளங்கள் குழப்பவாதிகள். ஏன்னா அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவன் வளர்பிறை தேய்பிறைன்னு அப்படியே மாறி மாறி போவார். ஒரு 15 நாள் பந்தா விடுவாங்க, அடுத்த 15 நாள் டல்லாக இருக்கும்பாங்க, அவங்க பிறந்த இதை பொறுத்து. ஸோ அந்த இந்த கேது இன்னும் குழப்பத்தை கொடுப்பார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி குழப்பத்தை கொடுக்கறது மாத்திரம் அல்லாமல் முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம், ஆராய்ச்சி, குழப்பத்தை கொடுக்கறதுக்கு கேது இருப்பார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் வேலையை செய்வீங்க. இப்போ அப்படி தான் செய்யணும். அஷ்டம சனி படுத்துறப்ப அப்படி செஞ்சிட்டீங்கன்னா தான் ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. பெரிய அளவுக்கு அந்த காரியம் புகழ்பட, புகழோட அது வெற்றியாகும். வெற்றி அண்டு புகழ் ரெண்டும் கிடைக்கும். அடுத்து அந்த புதன் உங்கள் லக்னத்துக்கு 3, 12 கூடையுமா 6ஆம் இடத்துல போய் மறைகிறான். அதனால முயற்சிகளில் தடுமாற்றம் இன்னும் அதிகமாகும். கேது குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இல்லாமல் 3ஆம் இடத்துக்கு 6ல் போய் மறையிறப்ப பயம் மேலோங்கும்.
தேவையா இது? ஏதாவது விரயமாயிடுச்சுன்னா வெட்டி அலைச்சல், வீண் விரயம். இப்போ ஏற்கனவே அஷ்டம சனின்னு சனி பகவான்ல அடி மேல் அடி விழுந்து உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை, இது தேவையா அப்படின்னு சொல்லி பயந்துருவீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப இந்த மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுத்துருவார். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா 4/1/2025 வரைக்கும் தாங்க அவர் அந்த 5ஆம் இடத்திலிருந்து ஒரு குழப்புவார். அடுத்தது 6ஆம் இடத்துக்கு போய் நிபுணத்துவத்தை கொடுத்துருவார். இப்போ 5ல் போய் மறையுது அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து மனசை வந்து குழப்பம். 6ஆம் இடத்துல போய் அது மறையிறப்ப தான் நிபுணத்துவம் வரும். 5ல் இருக்கிற வரைக்கும், that is 4/1/2025 வரைக்கும் கொஞ்சம் புத்தியில் பயம், தடுமாற்றம், குழப்பம் வந்துட்டுருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறப்ப 3ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப பயம் விரயமாயிட போது, வெட்டி அலைச்சல் ஆகிட போது, நிம்மதி சந்தோஷம் போயிட போகுதுன்னு பயம் வரும். 4/1/2025க்கு அப்புறம் 6ஆம் இடம் போய் போகிறப்ப சூப்பராக இருக்கும். மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுக்குற மாதிரி ஆகும். ஸோ அடுத்தது உங்கள் லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. எதிர்பாலினர் வகையிலையும் கவனமாக இருக்கணும். மற்றவங்க சூழல் இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி பயந்தான் வரும். 7ஆம் இடத்ததிபதியும் 8ல் போய் ஆட்சியாக இருக்கிறப்ப உங்கள் குழப்பம் இதுலேயே அவங்க முறிவு பிரிவுன்னு போகிறது, இல்லை நீங்களே முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி பேசிடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாள் தாங்க அந்த 7ல் இருப்பார். அவர் 8ல் போய் மறைஞ்சிடுறது ரொம்ப நல்லது. பாதகாதிபதி போய் 8ல் மறையிறப்ப பெரிய பாதகங்கள் வராது. இந்த ஃபஸ்ட்டு ஒரு 9 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 29/12/2024 அன்று அவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ 8ஆம் இடத்துல பாதகாதிபதி மறையிறப்ப சூப்பராக இருக்கும். உங்கள் காரியத்தில் நிபுணத்துவத்தை கொடுக்கறதுக்கு சூரியன் புதன் வேலை பார்த்துருவார். 3ஆம் இடத்துல கேது இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக ஒரு ஞானி போல் பேசுவீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, லாபம் வந்தால் வருது, இல்லாட்டி அது அப்படி நன்மையாக போகட்டுமே, அவங்களுக்கு கொஞ்சம் நன்மை நடக்கட்டுமே, இதனால் நம்மளுக்கு லாஸ்னாலும் மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துரும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் பேசுகிற மாதிரி வரும். அண்டு சனியும் அண்டு பாதகாதிபதியும் 2ஆம் இடத்தை பார்க்குறப்ப பேச்சிலையும் குடும்பத்திலையும் தன வருவாயிலையும் தனத்திலையும் கவனம் வேண்டும். ரொம்ப முறிவு பிரிவு சிக்கல்கள் இழப்புகள் வர்ற மாதிரி பேச்சோ செய்கையோ இருக்கக்கூடாது. அதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்ததிபதி 6ல் போய் மறைகிறார்.
அது ஒரு வகையில பிளஸ்ஸு, காரியம் வெற்றி ஆகும். ஆனா தன ரீதியாக சிக்கல்ல மாற்றுறது, பகை, விரோதம், பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரிலாம் வந்துடும். அதுல கவனமா இருக்கணும். தேவையில்லாம பெருசா கடனை வாங்கி அதை இதை செய்யறது, இதெல்லாம் அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் பண்ணிக்க வேண்டாம். 3ஆவது மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இல்லாட்டி விரயமாயிடும். மற்றவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க. சாதாரணமாக உள்ளவன், படிப்பறிவு இல்லாதவன் உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்களையே ஏமாத்திட்டு போயிடுவான். அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பு, பாசம், ஒரு நம்பிக்கையால் நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கிறது வெற்றிகளை கொடுக்குமே வெளியே தன ரீதியாக சிக்கல்கள், பிரச்சனைகள், பெரிய அளவுக்கு கடனில் மாட்டிக்கிறது, இல்லை கொடுத்துட்டு கொடுத்துட்டு பகை விரோதத்தை வரவழைச்சிக்கிறது. இந்த பணமும் போயிடும். சொல்லுவாங்கல்ல, கொடுத்து தான் பொல்லாப்பு ஆகும், கடன் கொடுத்து தான் பொல்லாப்பு அடைகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னு சொல்லிட்டா தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த மாதம் கொஞ்சம் இல்லைன்றுங்க. நீங்களும் கடன் வாங்குறது பெரிய அளவுக்கு அவ யாரோ சொல்கிறாங்க, நல்ல பார்ட்னர் சொல்கிறாரு, ரொம்ப நம்பிக்கையானவர், நல்லா பேசுகிறாரு, அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா ஆபத்தில் மாட்டிக்குவீங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி 6 9 குடையவன் 11ல் இருக்கிறப்ப நிறைய கடன் கிடைக்கும். இந்த சூரியன் இருக்கிறதும் கடனை பெரிய அளவுக்கு பொருள் அந்த புழக்கம், பொருளாதார அந்த அந்த இது டீல் பண்ணுறது நிறைய கிடைக்கும். பணம் கையில் கையிருப்பு இருக்கும், இல்லை தேவைக்கு வரும், கேட்ட இடத்துல கிடைக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் செய்கிறப்ப லாபம் கிடைக்கும்னு செய்யறது மாறாக போகும். ஏன்னா குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். இந்த இதில் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு பேராசையோடு செஞ்சு பெரு நஷ்டத்தை இழக்கிறோம், சந்திக்கிற மாதிரி வந்துடும். இதே பயந்துக்கிட்டு நார்மலாக செஞ்சீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபமாக அது கண்டிப்பாக மாறும். இந்த சனி பகவானும் 30 தான் மாறுறாரு. அதனால பேசாமல் பொருளாதார ரீதியாக அளவோட ரொம்ப அவசியமாக செலவு பண்ணுறது அதை செஞ்சுக்கணும். ஏன்னா புதனோட இந்த சூரியன் இணைந்து இருக்கிறப்ப விரயமாயிடும். ஓவர் கான்ஃபிடென்ட்ல செஞ்சீங்கன்னா விரயமாயிடும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அண்டு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு அது ஓரளவு நல்லது செய்யுங்க. பெரிய அளவுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா புதிய நபர்கள், புதிய சூழல், நூதனமான வகையில் வித்தியாசமாக செஞ்சு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்குற மாதிரி. அது மெடிடேட் பண்ணாதான் தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம்லாம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், கடவுள் இருக்கிறார் என உணரும் நேரம்னு அந்த ராகுவை வச்சு தான் சொல்லியிருக்கேன். அவசியம் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீங்கள் மெடிடேட் பண்ண மாட்டீங்க. சோம்பேறித்தனத்தால், வேலை பிஸி, தூங்கிட்டேன், இல்லை வேற இது, மனசு சரியில்லை, குழப்பமாக இருக்குது, இப்படிலாம் ஏதாவது பண்ணி மெடிடேட் பண்ணாமல் நீங்கள் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை.
கவனமாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே everything will happen automatically. நீங்கள் அஷ்டம சனியெல்லாம் நினச்சி பயப்பட வேணாம். என்னப்பா அது இந்த மாதம் நல்லா இருக்குது, பா கடவுள் அருள்ப்பா அப்படின்னு ஒரு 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 ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.